வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, இந்த செட் ஆஃப் மருந்து குண்டு மல்லிக்கு அப்ளை பண்ணும்போது அதுக்குண்டான ரிசல்ட் என்ன இருக்குது, அந்த மருந்தோட பயன் பயன்பாடு என்ன, அதனால் நமக்கு என்ன வரு வருமானம் லாபம் மல்லியில் கிடைக்கும் அப்படிங்கிறதும், மற்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லியை வந்து பராமரிக்கிறதுல நம்ம இன்னும் கொஞ்சம் எப்படி மேம்பட்டு பண்ணோன்னா நம்ம இன்னும் சிறப்பான ஒரு வளர்ச்சி இருக்கும், வருமானம் இருக்கும். ஈல்டு மெயின் வந்து நமக்கு குண்டு மல்லியை பொறுத்த வரையில் எந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு வருதோ அதுதான் நமக்கு வந்து வருமானம். ஏன்னா ரேட்டு வந்து முன்ன பின்ன இருக்கும், அது அப்புறம். பட் இருந்தாலும் நமக்கு வந்து ஈல்டு வந்து நல்லா வரணும். இப்போ இதில் இருக்கிற மருந்து வந்து பார்த்திங்கன்னா மார்க்கரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்டரு, அப்புறம் மெஸ்ஸி, அப்புறம் ஃபிடா எயிட்டி, அதுக்கப்புறம் ரெனோஃபின். ஃபஸ்ட்டு பிங்க்கில் இருக்கிறது வந்து ரெனோஃபின்னு, பக்கத்தில் இருக்கிறது வந்து மார்க்கரு, அதுக்கு பக்கத்தில் சின்ன பாட்டில் இருப்பாங்க அது வந்து கல்டரு, அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸி, அதுக்கப்புறம் பாக்ஸ் டைப்பில் இருக்குது பாருங்கள் க்ரீன் கலரில், அது வந்து ஃபிடா எயிட்டி. இப்போ நம்ம ஒன் பை ஒன் வந்து இந்த மருந்தோட பயன்பாடு பார்த்துட்டு நம்ம வந்து ஃபர்தர் நம்ம வீடியோக்குள்ளே மற்ற விஷயங்களை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இந்த மருந்தோட பயன்பாடு நான் சொல்கிறேன் பாருங்கள். ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின். ரெனோஃபின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒரு கிராம் இல்லது ஒரு மில்லி லிட்டர், ஒரு எம்எல், அவ்வளோதான் போதும். இதனோட பயன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மருந்து நம்ம வந்து செடிகளுக்கு அப்ளை பண்ணும்போது சின்ன சின்னதாக பறக்கிற அந்த வெள்ளை வெள்ளை கொசு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பூச்சி தாக்குதல் அந்த மாதிரி இருந்ததுன்னா, அதை குறிப்பாக பூச்சி பறவை பறக்கிற வகையை சார்ந்தது கொசு, அதுக்கப்புறம் இந்த பூச்சி, அதுக்கப்புறம் செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மொக்கில் வந்து உக்காந்து சாறு உறிஞ்சிற பூச்சி, இதெல்லாம் வந்து நமக்கு கண்ணுக்கு கூட தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. செடி நீங்கள் கொஞ்சம் ஷேக் பண்ணி, அதாவது ஆட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் நல்லா பறக்கும். அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து எவ்வளோ ஒரு டன் பூ வந்தால் கூட நம்மளால் அறுவடை பண்ண முடியாது. கொசு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல ரொம்ப மோசமானது வந்து கொசு தான். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த செடிகளில் பூ அந்த சின்ன ஒரு பட்ஸ் வரும்போது நம்ம வந்து அந்த அரும்பு தின்றுட்டு போயிடும். அதனால் வந்து நம்ம இந்த மருந்து பயன்படுத்தலாம். கூடவே ஒரு அடிஷ்னல் ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நண்பர் ஒருத்தர் வந்து இன்றைக்கி கமெண்ட்டில் கேட்டிருந்தார், அவருடைய மல்லியில் வர அரும்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து இந்த மருந்து வந்து என்ன இப்போ இந்த செட் ஆஃப் மருந்து நீங்கள் பயன்படுத்துங்க. அதிலும் குறிப்பாக வந்து ஃபிடா எயிட்டி இருக்குன்றத, ஃபிடாவும் கல்டர் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் தரும். முடிஞ்சால் இந்த மருந்து போதும். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பத்து லிட்ரு வாட்டரில் ஒரு பத்து கிராம் வந்து நீங்கள் வந்து சல்ஃபர் கொஞ்சம் சேர்த்து மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து அடி உரத்தில் சல்ஃபரை சேர்த்துக்குங்க. இப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பான ஒரு வளர்ச்சி இருக்கும். இப்போ நம்ம செடியெல்லாம் பாருங்கள், நம்ம லாஸ்ட் டைம் உரம் வச்சோம், இந்த முறை உரம் வச்சோம். செடியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு வந்து உயரம் வந்து கூடி போயிருக்கு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அரும்பும் வந்து கூட வந்து சேர்த்து கட்டியிருக்கு இப்போது. ஸோ அதனால் நம்ம இந்த இந்த உரம் லாஸ்ட் டைம் உரம் வந்து நான் வச்சது வந்து பார்த்திங்கன்னா இது வச்சேன் நான். என்ன வச்சேன்னா ஃபேக்டாம்பாஸும் இருபத்தெட்டு இருபத்தெட்டு உரம் தான் வச்சேன். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஆல் சிக்ஸ்டீன் பதினாறுக்கு பதினாறு. அப்புறம் வந்து இப்போ லா இல்லை சாரி லாஸ்ட் டைம் வந்து ஃபேக்டாம்பாஸும் பொட்டாசியம் சோனைட் வச்சேன். இந்த முறை வந்து ஆல் சிக்ஸ்டீனும் இருபத்தெட்டு இருபத்தெட்டு இந்த உரம் வந்து வைக்கல இன்னும். அதனால தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரும்பு வந்து கொஞ்சம் இன்னும் பெருசாலாம் நம்மளால் இது செடியில் இல்லை. ஏன்னா இந்த தொடர்ந்து இப்போ அஞ்சு நாளாக பார்த்திங்கன்னா அங்கே மழை நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து போய் எடுத்துகிட்டு வந் வரதுக்குள்ளே எங்கே உரம் நனைஞ்சு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கும் நல்ல மழை காலையிலிருந்து. ஆக இந்த மாதிரி உரம் நம்ம வைக்கும்போது அதனுடைய ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, ரெனோஃபின் முடிஞ்சது. மார்க்கர் அதனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புழு தாக்கத்திலிருந்து நம்மளை செடிகள் வந்து காப்பாற்றும். அதாவது இலை சுருட்டு புழு இருக்குது, நிறைய பிரச்சனை பண்ணும். அதுக்கப்புறம் அந்த பச்சை கலரில் ஒரு புழு இருக்கும் அது. அதுக்கப்புறம் எல்லா வகையான புழுக்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து வால் பேனு இலை பேனு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி இப்போ தாக்குதல்லாம் இருக்குன்னா அதை வந்து முற்றிலுமாக வந்து அதை கட்டுப்படுத்தி செடிகளுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் மார்க்கரு. அதுக்கு அடுத்தது கல்டர் வந்து தான் பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து ஈல்டு ஏற்றி கொடுக்கும். இது எப்போ நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ அறுவடை முடிஞ்சதுன்னு வச்சிங்களேன், முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அடி உரம் வைக்கிறீங்க பாருங்கள். அடி உரம் வச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறமா நீங்கள் இந்த மருந்து வந்து நம்ம அடி உரம் வச்சாலே நீங்கள் வந்து தன்னாலே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக பிரான்ச்சும் அது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பட்ஸும் வர ஆரம்பிச்சிடும். அடி உரம் தான் நான் மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், மேலே அடிக்கிற ஸ்ப்ரே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்னா அடி உரம் தான் நமக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம வந்து பூ ஈல்டு எடுத்து கொடுக்கும். ஏன்னா மண் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வளமாக இருக்கோ அந்த அதை விட ரெண்டு மடங்கு வந்து உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். இதுதான் கான்செப்ட்டு. நீங்கள் நூறு சதவீதம் மண் வளமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா இரநூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். அப்போ அந்த மண் வளம் அப்படிங்கிறது வந்து இயற்கை முறையில் அந்த காலத்தில் பண்ணுறாங்க. ஆனால் இந்த காலத்தில் மல்லியை பொறுத்த மல்லியை பொறுத்த வரைக்கும் மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா மற்றது நான்லாம் முருங்கை, தென்னை, மற்ற பயிரெல்லாம் வந்து நான் வந்து ஆட்டு எருவு தான் போட்டுட்ருக்கேன். பட் மல்லியை மட்டும் ஆட்டு எருவு போட்டு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஈல்டு நம்ம நினச்ச அளவுக்கு வர மாட்டேங்குது. அப்போ இந்த உரம் தான் நமக்கு இந்த போட்டால் தான் இந்த மண் செடி எல்லாமே வளமாக இருக்கும். ஸோ கல்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியை வந்து ப்ரொடக்ஷன் ஏற்று கொடுக்கும். அது எப்போ கொடுக்கும்னா சின்ன சின்ன பட்ஸ் வரும்போது நம்ம தொடர்ந்து ஒரு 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 தடவை, அதாவது கல்டர் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நீங்கள் அடிக்கக்கூடாது. ஒரு மாதத்தில் ஒரு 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 முறை இல்லை ரெண்டு முறை நீங்கள் அடிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் அடிக்காதீங்க. ஏன்னா கல்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து குப்புன்னு இப்போ ப்ரொடக்ஷன் ஏற்றி கொடுக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து மலட்டுத்தன்மை கொண்டு போயிடும். ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து மலட்டுத்தன்மையில் கொண்டு மலட்டுத்தன்மைன்னா ப்ரொடக்ஷனே கொடுக்காது. அந்த அளவுக்கு வந்து அந்த செ பவர் மருந்து. அதனால் மாதத்தில் ஒரு முறை இல்லை ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் கொடுத்தா எப்போல்லாம் என்னோடய அட்வைஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போல்லாம் இந்த சின்ன அரும்பெல்லாம் வருதோ அந்த சமயத்தில் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு என்டையர் ப்ரொடக்ஷன் முடிகிற வரைக்கும் கூட தேவைப்படாதுன்னு தான் என்னோடய கணிப்பு. அந்த சமயத்தில் நீங்கள் ஆல் நைன்டீனு, அப்புறம் டபுளு, அதுக்கப்புறம் விப்புலு, நைட்ரோபென்சின்னு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சல்ஃபரு, இதெல்லாம் நீங்கள் கலந்து மேலே வந்து ஜிப்ராலிக், போரான், இதில் நான் சொன்ன இந்த இதெல்லாம் வந்து பூச்சி மருந்தோடு சேர்த்து கொஞ்சம் கலந்து நீங்கள் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ரிசல்ட் வந்து சிறப்பாக ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின் முடிஞ்சதுக்கப்புறமா கல்டரு, ரெனோஃபின்னு, மார்க்கரு, கல்டரு, அதுக்கு அடுத்து மெஸ்ஸி. மெஸ்ஸியோட மெயின் பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது புழு தாக்குதல், பூச்சி தாக்குதல், செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீக்னஸாக இருக்கிறது சரி பண்ணி கொடுக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வந்து ஃபிடா ஃபிடா ஈட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் வந்து நம்ம வந்து மிக என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு இது மாதிரி தான். நம்ம நான் சல்ஃபர்னு சொன்னோம் பார்த்திங்கன்னா அந்த டைப் ஆஃப் இதுதான் அது. அது இதெல்லாம் செடிக்கெல்லாம் நம்ம கலந்து நம்ம போடும்போது, அடிக்கும்போது, மருந்து அடிக்கும்போது நமக்கு எல்லா வகையான சத்தும் அதில் கிடைக்கும். அதாவது பூச்சி தாக்குதல், புழு தாக்குதல், அப்புறம் கொசு கொசுலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா செடி வளர்ச்சி, பட்ஸு, அரும்பு, புது அரும்பு கட்டுறதுக்கு, புது பிரான்ச் கட்டுறதுக்கு சல்ஃபரெல்லாம் டப்புன்னு வந்து நம்ம பிரான்ச் எடுத்து கொடுக்கும். சல்ஃபர்லாம் நம்ம அடித்த உடனே புது பிரான்ச்சும் புதுசாக வர அரும்பு வந்து டப்பு டப்புன்னு எடுத்து கொடுக்கும் சல்ஃபர். அவ்வளோ ஒரு மெயின் ரோல் அது சல்ஃபரோடது. அந்த மாதிரி நம்ம செடிகளுக்கு வந்து நம்ம அடித்து பாருங்கள், நமக்கு ரிசல்ட் வந்து ஒண்டர்ஃபுல்லாகவும் நல்லாவும் இருக்கும். நான் மீண்டும் ஒரு முறை நான் சொல்லும்போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆர்டர் வைஸ் நான் சொல்ல சொல்ல தவறு இருந்தால் நான் மறுபடியும் ஒரு தடவை வந்து கிளியராக சொல்லிடுறேன் பாருங்கள். நீங்கள் வந்து இந்த மருந்து இருக்குது பார்த்தீங்களா, சல்ஃபர், ஃபஸ்ட்லேருந்து நம்ம போகணும் போனோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெனோஃபின். ரெனோஃபின் வந்து கொசு தாக்குதல், பறவை, இந்த புழு, இந்த பூச்சி தாக்குதல் இதிலிருந்து காப்பாற்றும். மார்க்கர் வந்து புழு தாக்குதல், வால்பெயின், இலப்பெயின் இது மாதிரி பிரச்சனை தான் நம்மளை எஸ்கேப் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்டர் கல்டர் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நல்ல ப்ரொடக்ஷன் வந்து ஏற்றி கொடுக்கும். மெஸ்ஸி வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான பூச்சி தாக்குதல், அது புழு தாக்குதல் எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர். சல்ஃபரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா பிரான்ச் நிறையா கிடைக்கும், பூ நிறையா எடுத்து கொடுக்கும், சப்போர்ட் பண்ணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் போட்டுட்டு பண்ணணும். அடி உரம் வந்து எப்போ போடலாம் அப்படின்னா, நமக்கு வந்து தொடர்ந்து ஒரு அறுவடை வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த அறுவடை முடிஞ்சு நமக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஒரு ஐம்பது நூறு கிலோ வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ரெண்டு மூணு கிலோவில் வரும்போது தெரிஞ்சிடும் இது ப்ரொடக்ஷன் வந்து நிற்க போகுது அப்படின்னு. அந்த நிற்கிறதுக்கு ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வரும்போது நம்ம டப்புன்னு அடி உரம் போட்டுட்டோம்னா அந்த அடி உரம் போட்டுட்டு மண் அணைக்கும் போது மறுபடியும் அந்த ப்ரொடக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும். எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா மறுபடியும் துளிர் எடுக்கும். எல்லா செடியும் வந்து துளிர் எடுக்கும். துளிர் எடுத்த உடனே அந்த துளிரில் வந்து புதுசாக சின்ன சின்னதாக அரும்பு வந்து கட்ட ஆரம்பிக்கும். அப்படி அந்த அரும்பு கட்ட ஆரம்பிக்கும் போது நம்ம மருந்து அடிச்சிடணும். மருந்து அடிக்கும் போது இந்த மருந்து நம்ம சேர்த்து நம்ம அடித்தோம்னா நமக்கு வந்து ரிசல்ட் வந்து டக்கு டக்குன்னு எல்லா பிரான்ச்சும் வந்து துளிர் எடுத்து நிறைய புதுசாக பட்ஸ் வரும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செட்டு மருந்து நம்ம லாஸ்ட் வீக்கில் ஒரு ஒரு செட்டு மருந்து நம்ம போட்டிருந்தோம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேந்தால் இருக்கும், ரெனோஃபின் பேந்தால் இருக்கும் அதுலேயும். அந்த மாதிரி பேந்தா இந்த மருந்துகள் நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி சிமோடிஸ் வந்து நல்ல மருந்து, அதே மாதிரி கிரேசியா வந்து நல்ல மருந்து. யாருக்காவது வந்து செடிகள் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக பூச்சி தாக்கத்தில் அட்டாக் ஆகிருக்குதுன்னா நீங்கள் வந்து மா பேந்தால் மவுண்டோவில் போனீங்கன்னா கண்ட்ரோல் ஆகாது. உங்களுக்கு வந்து சிமோடிஸ் தான் போகணும். நீங்கள் சிமோடிஸும் ஆல்ஃபா ஆல்ஃபா கார்டு ஆல்ஃபா மைத்ரின் இந்த மருந்து, தைமத்தைசிம் அந்த மருந்து, அதுக்கப்புறம் கிரேசியா கிரேசியா சிமோடிஸ் ரெண்டுமே வந்து சில நல்லா இது இருக்கிறதுலே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேசியாவும் சிமோடிஸ் தான் வந்து பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணுது செடிகளுக்கு வந்து. கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் போனோம்னா ஆல்ஃபா கார்டு ஆல்ஃபா மைத்ரின்லாம் போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மருந்து இருக்குங்க. கம்பெனி வந்து நிறையா இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கெமிக்கல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு வண்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம், டூ வீலரோ இல்லை காரோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம்னு வச்சிங்களேன். அப்போ நம்ம எப்படி பார்க்குறோம், என்ன மேக்கு, என்ன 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 மேக் மேக்கின் எங்கே பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டியோட பெர்ஃபார்மிங் எப்படி இருக்குது, என்ன இன்ஜின் இருக்குது, அந்த வண்டியோட எவ்வளோ கிலோமீட்டர் கொடுக்குது, இதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணுறோம் இல்லைங்களா? அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா வந்து நம்ம என்ன வண்டியை சூஸ் பண்ணுறோம். இதுதான் எல்லாமே காரு தான். வெளியிலேருந்து பார்க்குற பார்வைக்கு எல்லாமே காராக தான் தெரியும். ஆனால் நம்ம வண்டி வாங்கும்போது நம்ம இந்தியாவை பொறுத்த வரையில் இன்றைக்கி நம்ம டாப்பில் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுசுகி, இந்த மாதிரி தான் நம்ம சூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் மஹேந்திரா. எல்லாமே கார் தான். எதோ ஒன்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்றது நம்ம போகலையே. ஏன்னா வண்டி எது நம்ம சேஃபாக இருக்கும், நம்ம பட்ஜெட்டுக்கும் நம்ம நல்ல வண்டி எப்படி இருக்கும், அதுதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல். இது இதே இதே கதை தான். எல்லாமே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. எல்லா கம் நிறைய கெமிக்கல் கம்பெனி இருக்குது. ஆனால் அதில் வந்து பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிஜந்தா கம்பெனியில் வர்றது, டாட்டா கம்பெனியில் வர்றது, ஐபிஎல் பிராண்டு, இந்த மாதிரி பிராண்ட்ஸில் வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் அக்ரோ செல்ஃபு, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. மற்ற கம்பெனிலாம் இருக்குது, பட் ஆனால் அது நம்ம நினைக்கிற அளவுக்கு ரிசல்ட் வந்து பெருசாக பெருசாக வந்து நமக்கு வரதில்லை. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. சரி, ரேட் அது ஒரு ஆயிரரூபா இருக்குது, இது ஒரு ஐநூறுரூபா தராங்க அப்படின்னா கூட நம்ம அது ஓகேன்னு சொல்லிடலாம்னு வச்சுங்க. ஸோ மற்ற எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நூறுரூபா தான் வித்தியாசம் இருக்குது தவிர எல்லாமே அப்படி தாங்க இருக்குது. I hope நான் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
மேபி நான் வந்து இப்போ சொல்கிற நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகுதான்னு நான் தெரியல. ஏன்னா நான் சொல்லும்போது நான் என்ன இப்போ பண்ணேன், அதனால் எனக்கு என்ன எனக்கு பெனிஃபிட் இருந்தது, ரிசல்ட் இருந்தது, இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. நான் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஒரு அக்ரி க அக்ரி படித்த ஒரு ஆள் கிடையாது. நம்ம வந்து உங்களை உங்களை மாதிரி நானும் ஒரு விவசாயி தான். ஸோ இந்த விவசாயத்தில் நான் கற்றுக்கிட்டது தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் நான் ஒன்றும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் கிடையாதுங்க. நான் வந்து ப்ரொஃபஷ்னல் வந்து நான் I am engineer. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னிக்கலில் இந்த விவசாயத்தை டெக்னிக்கல் வேர்டு நான் விவசாயம் ப பண்ண ஆரம்பிச்சு தான் நானே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கற்றுக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் நமக்கு கிடைச்ச இந்த பலன் வந்து நம்ம நாலு பேருக்கு இன்னும் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த சேனல் ஆரம்பித்தது. ஆக நம்ம ப நல்லா இது எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வகையான ஒரு ஒரு பயிர் வகைகளை வந்து மிக சிறப்பான ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது. ஆக இந்த மாதிரி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு நம்ம வந்து விவசாயத்தில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு எண்ணம்ங்க. நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனல் வந்து ஷேர் பண்ணுறதுக்கோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கோ லைக் பண்ணுறதுக்கோ ஷேர் எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு சார்ஜஸ் கிடையாதுங்க. Everything will be free. நீங்கள் வந்து anything you can subscribe. ஆனால் நம்ம சேனல் இன்னும் ஃபாஸ்ட் க்ரோ ஆகணும் அப்படின்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணணுங்க. அதனால் நம்ம வீட்டில் இருந்து இது வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டு கடலூர், திருக்கோவிலூர் அப்படி அந்த ரோடு மெயின் ரோடுங்க. இது தஞ்சாவூர் மெயின் ரோடுன்னு சொல்லுவாங்க. இது வீடு நம்ம வீட்டிலேருந்து போகும்போது இந்த வழியாக தான் நம்ம கடந்து போகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம தோட்டம் இருக்குது. Seven to eight kilometre distance தான் தோட்டம் இருக்குது. இது வந்து தோட்டத்துக்கு போகிற வழியில் ஜஸ்ட் ஃபார் your உங்களுக்காக ஒரு வியூக்காக தான் இது வந்து எடுத்தோம். தொடர்ந்து வந்து இறைவன் அருளில் ஒரு நான்கு நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனமழையாக இருக்குது. ஏன்னா நம் பெரிய இடங்கிறதுனால தண்ணி வந்து போதுமான அளவுக்கு நம்மளால் கட் எவ்வளோ தான் நம்ம இது பண்ணாலும் மழை நீருக்கு நிகர் வந்து எதுவுமே கிடையாது இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி இந்த மழை பெஞ்சதுனால கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழாயிரம் தேக்கு மரம் இருந்தது நம்மக்கிட்ட. எல்லா மரமும் வந்து ஓகே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது இப்போ தான். அதேமாதிரி முருங்கை மரம் வந்து ரெண்டாயிரம் மரம் இருந்தது, அதுவும் ஓகே. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இது ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஒரு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப் எடுத்து இதில் அட்டாச் பண்ணியிருந்தேன். மற்றபடி அனைவருக்கும் நன்றிங்க. வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்போர்ட் my சேனலுங்க. Thank you.